உணர்ந்தாதான் ஏற்றுக்க முடியும். அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் அது கொடுக்கறது இல்லை. புண்ணியம் மிகுந்து இருக்கிற குடும்பங்களில் அந்த பிள்ளைக்கு ஒரு புண்ணியத்தினுடைய விளைச்சலால் வந்த வம்சாவளியில் இருக்கிற ஒரு பிள்ளை காலை பத்து மணிக்கு வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகுது. அந்த வம்சத்தினுடைய முன்னோர் மூதாதையர்களுக்கு தெரியும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல் தேவதைகளுக்கு தெரியும், அங்கே புண்ணியம் குடியிருக்கு இல்லையா. இந்த புள்ள வெளியில போகுது, இதனுடைய கிரகப்படி பத்து பதினாறுக்கு ஒரு வண்டியில் அடிபடணும்னு விதி. ஆனால் அங்கே புண்ணியம் இருக்கிறது. அந்த புண்ணியம் என்ன செய்யும்? சட்டென ஒரு பூனையாக வடிவம் எடுக்கும், சட்டென ஒரு நாயாக வடிவம் எடுக்கும். பத்து பதினாறுக்கு அந்த முனை திரும்புகிற இடத்துல ஒரு எதிர்த்துலேருந்து ஒரு வரக்கூடிய ஒரு வாகனத்தில் ஒரு போய் இடிப்பார். இடித்து ஒரு கை உடைந்து ஆறு மாதம் வீட்டில் இருக்கணும், அதான் விதி. ஐயோ அந்த புள்ள வந்து வீட்டை விட்டு கிளம்பும்போது சொல்லுவார் அவர் மனைவிட்டையோ இல்லை தாயார்கிட்டையோ, சாயந்தரம் சினிமாவுக்கு போகிறோம், ரெடியாரு, நான் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன், மத்தியானம் இது எல்லா திட்டமிட்டு இருப்பார். ஆனால் விதிப்படி பன்னெண்டாவது பதினாறாவது நிமிஷம் அடிபட்டு இருபத்தி ரெண்டாவது நிமிஷம் அப்போலோவில் அட்மிட் ஆக போகிறார். முதல் முப்பத்தஞ்சு நிமிஷம் அவர் கான்சியஸ் இருக்க போகிறது இல்லை, நிலைமைகள் மாற்றம் அடைய போகுது. இதுதான் எழுதப்பட்ட விதி. ஆனால் புண்ணியம் அங்கே இருக்கு. இந்த புண்ணியம் பார்க்குது, அடியும் படணும், புண்ணியமும் வேலை செய்யணும். அந்த புண்ணியம் சட்டென உருவம் எடுக்கும், அது ஒரு நாயாக பூனையாக. பத்து பதினாலுக்கு இவர் வண்டியில் அந்த பூனை அடி விழும். ஒரு தடப்புடன்னு பிரேக் அப்படி போட்டு நிறுத்தி அந்த பூனையை இவர் திட்டுவார். நல்ல வேளை நீங்கள் சார் கீழே விழுந்திருந்தீங்கன்னா நேரம் இதாக இருப்பீங்க சார், அந்த பூனை எப்படி திமிரா வந்து உங்கள் வண்டியில் அடிபட்டு இருக்கு பாருங்க. இன்னும் ரெண்டு பேரும் எடுத்து சொல்லுவான். அந்த பூனையை திட்டுவான். இவனுக்கு வந்து கீழே லேசாக ஒரு கிராச், சின்ன கிராச் விழுந்திருக்கும். இவன் முந்தா நாள் வாங்கின புது சட்டையில் ஒரு பட்டன் அவுந்திருக்கும். த லாஸ்னுடைய வேல்யூ மேட்டர் ஆஃப் டுவெண்ட்டி ருபீஸாக இருக்கும். சே, ஒரு டயத்துக்கு போகிறதுக்கு சரி அப்படின்ட்டு இவன் போயிடுவான். இவனுக்கு என்ன நடந்தது, இவனுக்கு என்ன நடந்திருக்கணும், இதை அறிய மாட்டான். இந்த புண்ணியம் என்பது தலைமுறை தலைமுறையாக தேவைப்படுகிற இடங்களில் வடிவம் மேற்கொண்டு அவர்களை வழிகாட்டும் வாழ்க்கையை விளக்கேற்றும். பழிபாவத்தை சம்பாதித்து வைத்த மூதாதையர்களுடைய குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியினுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு லாங் கியூல அந்த புள்ள நின்றுட்டு இருப்பான். இவன் இந்த ஜென்மாவில எந்த பாவத்தையும் செய்யல, முன்னோர் சேர்த்த சொத்து, பல பேர்கிட்ட நோட்டீஸ் இட்டு வாங்கி எழுதி கொடுத்து சொத்தையை அபகரிச்சு குடும்பத்தில் ஒரு வீட்டுக்கு பன்னெண்டு வீடு கட்டி கொடுத்து தன்னுடைய வம்சாவளியை வாழ வச்சுட்டு அவர் போயிருப்பார். ஆனால் அத்தனையும் பிறருடைய வைத்தறிச்சல், பாவம், சாபத்தினுடைய விளைவு. அதை ஆண்டு அனுபவிக்கிறான் இல்லையா, அவனுக்கு எல்லாமே தொட்டது துளங்காது. அவன் என்ன செய்வான்? ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு க்யூவில் நிற்பான். ரெண்டு மணி நேரம் நின்று அந்த கவுண்டர்கிட்ட போவான். அந்த கவுண்டரை அப்போ தான் சாத்துவான். சார் முடிஞ்சிட்டே சார் டைம் அப்படிம்பா. ஒரு புண்ணியத்தினுடைய விளைச்சலாக இருக்கிற பையன் கியூனுடைய கடைசியில் அப்போ தான் வந்திருப்பான். முதல்ல நிற்கிறவனுக்கு வேண்டியவனாக இருப்பான். ராமச்சந்திரா என்ன? இல்லை இல்லை நீ இரு, நான் வாங்கிடுறேன், அப்புறம் உன்கிட்ட பணம் வாங்கிக்கிறேன். சில இடங்கள்ல நமக்கு யாருன்னே தெரியாது, நமக்கு வந்து சொல்லுவாங்க, சார் இதில் போகாதீங்க, அங்கே வந்து டிராஃபிக் ப்ராப்ளமாக இருக்குது, அப்படி போய்ட இதிலே போயிடுங்க, நீங்கள் இந்த பக்கம் திரும்பி போயிடுங்க சார், அங்கே போனீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் டூ ஹவர்ஸ் ஆகும். அதெல்லாம் புண்ணியத்தினுடைய விளைவு. அந்த மனிதர்கள் அங்கே தோன்றுவார்கள், அடுத்த நிமிடம் மறைந்து விடுவார்கள், அவனை பார்க்க முடியாது. உங்களுக்காக அவன் அவதாரம் எடுக்கிறான். புண்ணியத்தினுடைய விளைச்சல்.